அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகுது. இது வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகுது. இப்ப இந்த ரெண்டு சனி பெயர்ச்சியிலையும் ஒரு பொதுவான விஷயம் என்னன்னா, கண்டிப்பா சனி வந்து பெயர்ச்சி ஆகுது. அது ஒண்ணு பொதுவான விஷயம். டைமிங் டியூரேஷன் தான் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. இது வந்து வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் உள்ள வேறுபாடு தான். இந்த சனி பெயர்ச்சியால் யாருக்கு யோகம் யாருக்கு பாதகம் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்குமே நம்ம பார்க்கலாம். வாழ்வியல் நடைமுறைகளை மாத்திக்கிறதுனாலையும் சில பரிகாரங்களை செய்வதாலும் இந்த சனி பெயர்ச்சியோட தாக்கங்களில் இருந்து நம்ம பெரிதாக பாதிக்கப்படாமல் இருக்கலாம். சனி பகவானை பொறுத்தவரையிலும் கர்மக்காரகன், நீதிமான். மனிதர்களுடைய கர்மாக்களுக்கு ஏற்றவாறு நல்லதும் கெட்டதும் நீதி தவறாமல் வழங்கக்கூடியவர் யாருன்னாக்க சனி பகவான் தான். இந்த சனி பகவான்னாவே பெரும்பாலானோருக்கு பயம்தான். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் மகரம் மற்றும் கும்ப வீடுகளில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கும்போது கொடுக்கக்கூடிய பாவத்துவங்கள் அதிகம். தன்னுடைய ஒரிஜினாலிட்டி அப்படியே வெளிப்படுத்துவாரு. ஆனா குருவோட வீடோ புதனோட வீடோ சுக்கிரனோட வீட்லயோ இந்த சனி இருக்கிறாருன்னா அந்த கிரகத்தின் தன்மைகளை வெளிப்படுத்துவார். இப்ப வந்து சனி வந்து கும்பராசியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மீனராசிக்கு பயிற்சி ஆகுது. இந்த மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். அப்போ இந்த சனி வந்து குரு பகவானை போல செயல்படக்கூடியவராகவும் இருப்பார். கொஞ்சம் சாந்தம் இருக்கும், நேர்மையா செயல்படுவாரு, ஆனாலும் கொஞ்சம் சாந்தமா இருக்கும். ஆனா தன்னுடைய வீடுகள்ல சனி இருக்கும்போது, மகரம் அல்லது கும்பத்தில் இருக்கும்போது கடுமையான குரூரமாக செயல்படக்கூடியவராகவே சனி பகவான் இருப்பார். அந்த வகையில கடந்த காலங்களில் நிறைய துன்பப்பட்டவர்கள் மீனம் ராசியும் ஒருத்தர். மீன ராசிக்கு இருந்த அந்த விரயச்சனி என்பது போல மேஷ ராசிக்கு விரயச்சனி பாதிப்பு கொடுக்காது. அதுதான் நான் சொல்ல வரேன். அதே போலதான் மகர ராசிக்கு பாதசனி பாதிப்பை கொடுத்தது போல கும்பராசிக்கு பாதசனி பாதிப்பு கொடுக்காது. மேஷ ராசி எடுத்துக்கிட்டாக சனி வந்து பனிரெண்டாம் பாவகத்துக்கு வர்றது வந்து விரயச்சனி, ஏழரை சனியோட முதல் பகுதி. இப்ப இது வந்து பாதிப்பை கொடுக்குமான்னா கண்டிப்பா கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும், நன்மைகளையும் கொடுக்கும். முதல்ல என்ன நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வீடு அமையல, இன்னை வரலும் வீடு கட்ட முடியல, என்னால சொந்த வீடு வாங்க முடியல என்பவர்களுக்கு சொந்த வீடு கட்டுறதுக்கோ அல்லது வாங்குறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பிளாட்டாவது வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். சுப விரயங்கள் ஏற்படும். உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம், அதனால செலவு வரலாம். அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு மருத்துவம் போன்ற படிப்புக்கு ஜாயின் பண்ணி அதற்கு நீங்க செலவு பண்ணலாம். பேமெண்ட் சீட்ல வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். இந்த மாதிரி சுப செலவுகள் நிறைய ஏற்படும். என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னாக்க, குறிப்பா கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். கடன் வாங்கும் போது அகலக்கால் வைக்காம இருக்கணும். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றம் சற்று தொலை தூரமாக கூட இருக்கலாம். வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கமோ நீங்க ஒரு பக்கமோ இருக்கிற மாதிரி சற்று பிரிந்து போய் தனித்து நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்திற்கு வேலைக்காக ட்ரை பண்றீங்கன்னா அது கிடைக்கும். பயணங்கள் நிறையவே இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். அடுத்தது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானம் வரும், ஆனா நிறைய விரயமாகும். வர வருமானத்தை விட அதிகமான செலவாகும் போது பற்றாக்குறை ஏற்பட்டு கடன் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அது கடனுடைய அழுத்தத்தை ஏற்படுத்தும். உடல் நலத்துல நோய்கள், அதுவும் வயதானவர்களாக இருக்கீங்க, அதாவது மூன்றாவது சுற்று சனி உங்களுக்கு இருக்கு நடந்துட்டு இருக்குதுன்னா நீங்க உடல் நலத்துல கவனம் செலுத்திக்கணும். அதே போல முதல் சுற்று ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசுக்குள்ள ஒரு இந்த மாதிரி ஏழரை சனி வருதுன்னா அது முதல் சுற்று. அந்த முதல் சுற்று வரக்கூடியவர்களுக்கு உடல் நலத்துல கவனம் செலுத்திக்கணும். படிக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் குறையும், அதுல கொஞ்சம் கூடுதல் கான்சன்ட்ரேஷன் போட்டு படிக்கணும். வயதானவர்களாக இருந்தாக்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, சொத்துக்கள் சம்பந்தமான விஷயத்துல மத்தவங்க கிட்ட பணம் கொடுக்கறது வாங்குறதெல்லாம் ஒரு எவிடன்ஸ் கிரியேட் பண்ணிக்கணும். முதலீடு வந்து கரெக்டான இடத்துல பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு வேற யார்ட்டையாவது கொடுத்து வாங்குறது அல்லது சில பெயர் தெரியாத நிதி நிறுவனங்கள்லாம் போட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது நஷ்டத்தை ஏற்படுத்திடும். அதனால உங்களுடைய பணத்தை சேமிப்பை சரியான இடத்துல முதலீடு செய்யுங்க. பேங்க்ல போடுங்க, அல்லது வந்து நிலம் வாங்குங்க, ஆபரணம் வாங்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். உடல் நலத்துல கவனம் செலுத்திங்க வயதானவர்களாக இருந்தாங்க. மிடில் ஏஜ்ல பொங்கு சனி, அதாவது நடு சனி நடக்கக்கூடியவர்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் முன்னேற்றங்களும் இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சொல்ற, பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பதவி உயர்வு உண்டு. சில பேர் வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் ஆரம்பிக்கலான்ற எண்ணங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கடன் வாங்கி பெரிய அளவுக்கு ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க. ஆனா அதோட தாக்கம் எப்ப பாதிப்பு ஏற்படுத்தும்னா ஜென்மசனி காலகட்டத்தில் ஏற்படுத்தும். உங்களுக்கு ஜென்மசனியில என்னென்னலாம் பாதிப்பு வருமோ அதற்கான விதை எங்க ஊனப்படுகிறது என்றால் இந்த விரயச்சனி காலகட்டத்துல தான். அதனால கடன் வாங்குறதுல கவனமா இருக்கணும், உடல் நலத்துல கவனமா இருக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்கிறத முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும். இருக்கிற வேலையிலேயே அதுக்கு இருக்கலாம் பெஸ்ட்.
இல்ல நான் வந்து தொழில் ஆரம்பிச்சே தீர்வோம்னா ஒரு கமிஷன் பேசிஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம ஆரம்பிங்க. ஆனா அது உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த தொழில் செஞ்சா நாம முன்னேறுவோமா, தொழில் செய்யக்கூடிய பிராப்தம் இருக்கா என்பதை தெரிந்து கொண்டு ஆரம்பிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இந்த கணவன் மனைவி உறவு நிலையில கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் கொஞ்சம் வரும். கொஞ்சம் பிரிந்து இருக்கிறதுனால சூழ்நிலைகள்லாம் வரும். வேலையிலேயே அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணாம கொஞ்சம் வாழ்க்கை துணைவரோடையும் இருக்கிற மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போனா கூட வாழ்க்கை துணைவரையும் கூட்டிட்டு போயிடுங்க. அதுவும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இப்ப வந்து இந்த வாழ்வியல் நடைமுறைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப பரிகாரம் எந்த கோயிலுக்கு போனா சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க நீங்க திருக்கொல்லிக்காடு போயிட்டு வர்றது நல்லது. சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செஞ்சீங்க. நவகிரக வழிபாடு நன்மைகளை தரும். அடுத்ததாக ரிஷபம் ராசி. இந்த ரிஷபம் ராசியை பொறுத்தவரையிலும் இந்த சனி பகவான் பதினொன்னாம் பாவகத்துக்கு வராரு. ராசிக்கு பதினொன்னாம் இடம். இது வந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். குருவும் பாத்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடம் வருது இல்லையா? ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் யோகம் தான் அந்த சனி பயிற்சி. இந்த சனியை பொறுத்தவரையிலும் மூணு ஆறு பதினொன்னாம் பாவகங்களில் இருந்தாக நல்ல பலனை செய்யும் என்பது ஜோதிட பொது விதி. அந்த அடிப்படையில இந்த ரிஷப ராசிக்கு சனி பதினொன்னாம் பாவகத்துக்கு வர்றதுனால தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபங்கள் வரும். பிள்ளைகள் வகையில கொஞ்சம் செலவுகள் வரும். பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யறது, அதே போல பிள்ளைகளால வந்து சற்று மன வருத்தம் அடைகிறது போன்றவையும் இந்த சனி பெயர்ச்சியால் வரும். புத்திர பாக்கியத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சக்சஸ் ஆகும். சனி பதினொன்னாம் பாவகத்துல வர்றதுனால புதிய முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு சில பேருக்குலாம் ஏற்படும். ஆல்ரெடி வேலையில போயிட்டு இருக்கிறீங்கன்னா கூட ஒரு பார்ட் டைமா ஒரு பிசினஸ் செஞ்சு அதுல வருமானத்தை ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற எண்ணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். அதை செயல்படுத்தலாமான்னா உங்க சுய ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துட்டு நீங்க செயல்படுத்துங்க. மேலும் இந்த சனி வந்து பதினொன்னாம் பாவகத்துக்கு வர்றதுனால பெரும்பாலும் வந்து உங்களுடைய பயணங்கள் பலன் தரும். நோய் நீங்கும். நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நோய் நீங்கும். மற்றவங்க கிட்ட கொடுத்து வச்ச பணம் நீங்க வாங்கக்கூடிய வாய்ப்பு, சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் முடிவு பெறுறது போன்றவையெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் ஏற்படும். ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் இருப்பாரு. இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள மேக்சிமம் ரிஷப ராசிக்கு இனிமேல் யோகம்தான். கடந்த கால பாதிப்புகள் பெருசா கிடையாது. கடனை வந்து நிறைய வாங்கியிருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க, பணம் இல்லை பணம் இல்லைன்ட்டு. அந்த கடனெல்லாம் கொஞ்சம் திருப்பி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சனி பதினொன்றாம் பாவத்துக்கு வர்றதுனால வரக்கூடிய லாபத்தை நீங்க கடனுக்கு செலுத்தக்கூடிய சூழ்நிலையை வரும். அதே போல வரக்கூடிய பணத்தை வந்து கொஞ்சம் மருத்துவத்துக்காக செலவு பண்ணி நோயிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டு. இந்த சனியால யோகம்தான். அடுத்தது மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்கு சனி பகவான் பத்தாம் பாவகத்துக்கு வருது. இந்த பத்தாம் பாவகத்து சனி வந்து கர்மஸ்தானம், பத்தாம் பாவகம். அந்த இடத்துல சனி வர்றது நல்லதான்னா நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வரும்.
முக்கியமா பத்தாம் பாவகத்துல சனி இருந்தா ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் வேலையில. வேலை ஆனா கிடைக்கும். புதிய வேலை இழந்தவர்கள், வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல இந்த சனி பத்துல வந்து நாலாம் பாவகத்தை பாக்குறதுனால உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும். உறவுகள் விஷயத்துல பகை வராம பாத்துக்கணும். பகை வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இந்த சனி பத்தாம் பாவகத்துக்கு வர்றதுனால வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் ஆரம்பிக்கலான்ற எண்ணங்கள்லாம் வரும் சில பேருக்கெல்லாம். சொந்த தொழில் செய்யலாமான்னா உங்க சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு நீங்க செய்யுங்க. கடன் வாங்கி சொந்த தொழில் ஆரம்பிக்கிறத தவிர்க்கணும். தந்தை வழி சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், ஆதாயங்கள் உண்டு, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு பணிக்கு முயற்சி பண்றீங்கன்னா கூட அரசு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு, உங்க சுய ஜாதகத்துல அந்த பிராப்தங்கள் இருந்தா. அதே போல வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. வாழ்க்கை துணைவருடன் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வரும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் சரியான தாம்பத்தியம் இல்லாம இருக்கும். ஏன்னா சனியோட மூணாம் பார்வை பன்னிரெண்டாம் பாவகத்துக்கு இருக்கு. அந்த வகையில வாழ்க்கை துணைவரோட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வரும். அதை வந்து அவாய்ட் பண்றது நல்லது. மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி குடும்பத்திலேயே கொஞ்சம் ஒரு நாளாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட ஜாலியா இருக்கிறதுனால மகிழ்ச்சிகள் ஏற்படும், பெரிய அளவுக்கு சாதனைகள் வரும். அடுத்தது கடகம் ராசி. இந்த கடகத்துக்கு இத்தனை நாளா இருந்த வந்த அஷ்டமத்து சனி முடிவுக்கு வருது. அதாவது கடகராசிக்கு அஷ்டமத்து சனினா எந்த முயற்சி செஞ்சாலையும் முயற்சிகள்ல தடை, எதுவுமே சக்சஸ் ஆகல. கடந்த ரெண்டரை வருஷமா உடம்பு படுத்து எடுக்குது. அதாவது உடல்நல பாதிப்பு. தனக்கு உடம்பு சரியில்லைன்னா மத்தவங்களுக்கு, தன்னுடைய உடன் இருப்பவர்கள், பிள்ளைகள் அல்லது வாழ்க்கை துணைவருக்கு உடல்நல பாதிப்பு, குடும்ப உறவுகளோட பகை, குறிப்பாக தாயாரின் உறவு வகையில பகை, தாயாருக்கே உடல்நல பாதிப்பு, இந்த மாதிரி உறவுகளோடு பகை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, பிரிவுகள், இப்படி நிறைய விஷயங்களை அனுபவிச்சுட்டீங்க கடகராசியை பொறுத்தவரையிலும். இந்த கடகராசிக்கு இதெல்லாம் இனிமேல் இல்லை, நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஒன்பதாம் பாவகத்துக்கு சனி வர்றதுனால நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள் தான் ஏற்படும். பெரிய யோகம்னு சொல்ல முடியாது. ஆனா ஒன்பதுல சனி இருக்கிறது வந்து தொலைதூர பயணங்களுக்கெல்லாம் சாத்தியம் உண்டு. ஒரு இடமாற்றம் ஏற்படும் வேலையில இருப்பவர்களுக்கு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கெல்லாம் உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் இந்த ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்கும். அதிர்ஷ்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா அதற்கேற்ற பலனை அறுவடை செய்யலாம். இந்த ஒன்பதாம் பாவகத்துக்கு சனி வர்றதுனால தந்தையின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அல்லது தந்தை வழி உறவுகளுடன் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி பாத்தீங்கன்னாக்க நிறைய அலைவீங்க, அலைச்சல்கள், பயணங்கள்லாம் இருக்கும். முயற்சி தடை வரும். ஒரு முயற்சி தடை வந்த பின்னாடியே நீங்க அதுக்கப்புறம் அது சக்சஸ் ஆகும். அதனால வந்து ஒரு நன்மையும் தீமையும் கலந்த பலனாக தான் இந்த ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனியை எடுத்துக்கணும். மேலும் பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். மற்றபடி வில்லங்கங்கள், மற்றவங்க கிட்ட கொடுத்து வச்ச பணம், வழக்கு, இது போன்றவையெல்லாம் முடிவுக்கு வரும். கொடுத்து வச்ச பணத்தை நீங்க வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் வரும். சோ மொத்தத்துல பாதி நன்மை பாதி தீமை தான் கடகராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி என்பது. சிம்மம் ராசி. இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி வருது.
அஷ்டமத்து சனி கஷ்டத்தை கொடுக்குமானா ஒரு பாதி கஷ்டத்தையும் பாதி நன்மையுமே ஏற்படுத்தும். ஏன்னா சிம்மராசிக்கு சனி ஆறாம் அதிபதியாகவும் வராரு, எட்டாம் பாவகத்தில் இருக்கிறது, வேலையில இடமாற்றம் ஏற்படும். சில பேருக்கு வந்து தொலைதூரமா கூட அமையும். அதே போல கடன் வாங்கி பிசினஸ் ஆரம்பிக்கிறது, கடன் வாங்கி வீடு வாங்குறது, கடன் வாங்கி வாகனம் வாங்குறது, தொழில் கடன், இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் வாங்குறதுல கவனம் செலுத்திங்க, அகலக்கால் வைக்காதீங்க. புதிய வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவி உறவு நிலை கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வரும். சற்று பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வரும். நீங்க ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம்ன்ற மாதிரி பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வரும். தொழில் காரணமாக பிரியிறாங்கன்னா பிரச்சனை கிடையாது, அப்பப்போ வந்து பார்த்துட்டு போயிடலாம். ஆனா சண்டை போட்டு பிரியிறாங்கன்னா அது பிரச்சனையை ஏற்படுத்தும் இந்த காலகட்டத்தில். அதனால குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்கள், கணவன் மனைவி ஒன்னாவே இருக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இறை வழிபாட்டை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க வந்து திருக்கொல்லிக்காடு போயிட்டு வாங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க காகத்துக்கு உணவு வச்சு சாப்பிடுறது நல்லது. நவகிரக வழிபாடு சனிக்கிழமையில செய்யுங்க. அதாவது நவகிரகத்தை போய் ஒரு விளக்கு ஒண்ணு போட்டுட்டு சனீஸ்வர சிலைக்கு முன்னாடி ஒரு ஒன்பது சுத்து சுத்திட்டு வாங்க. பிள்ளையார் வழிபாடும் நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது kanni rasi. கன்னி ராசிக்கு கண்டகச்சனி. இந்த கண்டகச்சனியுமே பாதி யோகத்தையும் பாதி பாதகத்தையுமே கொடுக்கும். யோகம் அப்படின்னு பார்த்தா புதிய வேலையில ஜாயின் பண்றது, ஊர் விட்டு ஊர் போய் வேலை பார்க்கறது, அல்லது இடமாற்றம் அடையிறது, அந்த இடமாற்றத்தால ஆதாயம் பெறுறது, உடல்நல தொந்தரவு மன அழுத்தம் குறையிறது. ஆனா பிடிவாதம், கோபம், டென்ஷன் ஏற்படும். அதே போல நண்பர்கள், வாழ்க்கை துணைவர் இவர்களால மன வருத்தம் ஏற்படும். புதிய உறவுகள் வரலாம். இந்த புதிய உறவுகளால அஷ்டமத்து சனி காலகட்டத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ இந்த கண்டகச்சனி காலகட்டத்துல வரக்கூடிய ரிலேஷன்ஷிப்பு அல்லது தேவையற்ற நட்பு இவையெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது, அல்லது தள்ளி இருக்கிறது நல்லது. கண்டகச்சனி காலகட்டத்துல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல கூட கவனம் செலுத்திக்கணும். அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம், அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அதே போல பிடிவாதம், கோபம், டென்ஷனை கைவிட வேண்டும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். மற்றபடி வேலை விஷயமா ஒரு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வாழ்க்கை துணைவருடன் ஏற்படும். ஒரு இடமாற்றம் உண்டு, அல்லது ஒரு வீடு மாற்றமாவது கண்டிப்பாக கண்டகச்சனி காலகட்டத்துல ஏற்படும். நீங்க எள்ளு உருண்டையை வந்து மத்தவங்களுக்கு தானமா கொடுக்கலாம். அதே போல காகத்திற்கு உணவு வச்சுட்டு சாப்பிடலாம். நவகிரக வழிபாடு செய்யலாம். மேலும் சிவ வழிபாடு, சரபேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதெல்லாம் உங்களுக்கு நல்லது. அதாவது திருப்புவனத்தில் உள்ள சரபேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம். துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஆறாம் பாவகத்துல இந்த சனி வருது. ஆறாம் பாவகத்துல சனி வரும்போது கடன் வாங்கியாவது வீடு வாங்குவீங்க. நோய் வந்தாலையும் குணமாகும். மறைந்திருந்த நோய் வந்து வெளிப்பட்டு அவற்றிலிருந்து வெளி வருவீங்க.
அதே போல சில எதிரிகள்லாம் தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, அந்த எதிரிகள்லாம் வெளியே வருவாங்க. மறைமுக எதிரிகள் வெளியே வருவாங்க. அவர்களை நீங்கள் வெல்வீர்கள். ஆறாம் இடத்துல சனி வர்றது நல்ல பலனை கொடுக்கும். இது உங்களுக்கு வந்து யோகம்தான், பிரச்சனை கிடையாது. அதாவது கடன் நோய் எதிரிகளை வெல்வீர்கள், அவர்களிடமிருந்து வெளியே வருவீங்க. அப்போ ஆல்ரெடி கடன் இருக்கிறவங்க கடனுக்கு பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதே போல எதிரிகள் இல்ல இருக்கிறவங்க அல்லது பிரச்சனையோடு இருக்கிறவங்க, வழக்குகள் இருக்கிறவங்க, வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக போகும். மேலும் சில பேர் எல்லாம் பழைய சொத்தை வித்துட்டு அல்லது பழைய வீட்டை வித்துட்டு புதிய வீடு வாங்குறது அல்லது புதிய இடம் வாங்குறது போன்றவையெல்லாம் ஏற்படும். வாகன மாற்றம் சில பேருக்கு ஏற்படும். கடன்பட்டாவது புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். வேலை விஷயமா நல்ல வேலையே கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு அரசு பணி முயற்சி செய்றீங்கன்னா அரசு பணி கிடைக்கும். உங்க ஜாதகத்துல அரசு பணிக்கு போறதுக்கான பிராப்தங்கள் இருக்கணும். மருத்துவம் படிக்கிறீங்கன்னா கூட அதுல எழுதுறீங்கன்னா எக்ஸாம், நீட் எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஃப்ரீ சீட்டே கூட கிடைக்கும். முயற்சி செய்யுங்க. அதாவது திருநாகேஸ்வரம் போய் வழிபாடு செஞ்சுட்டு கீழ்பெரும்பள்ளமும் போயிட்டு வாங்க. பிள்ளைகள் வகையில நீங்க மன வருத்தம் அடையாம இருப்பீங்க. உடல் நலத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள்லாம் நீங்கும். திருநாகேஸ்வரம் ராகு ஸ்தலத்துக்கும் கீழ்பெரும்பள்ளம் கேது பகவான் ஸ்தலத்துக்கும் போயிட்டு வர்றது நல்லது உங்களுக்கு. அடுத்தது viruchigam ராசி. viruchigam ராசியை பொறுத்தவரையிலும் ஐந்தாம் இடத்துக்கு சனி போறாரு. இத்தனை நாளாக அர்த்தாசிரம சனியா இருந்து பாடாப்படுத்திட்டு இருந்தாரு. உடல்நல தொந்தரவு, நெருங்கிய உறவுகள் பிரிஞ்சு போறது, உறவுகளோட பகை, இப்படி போயிட்டு இருந்த விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய சனியால பாதிப்பும் உண்டு, நன்மையும் உண்டு. திடீர்னு தொழில்ல புகழும் வெளிச்சத்துக்கும் வருவீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களை ஒதுக்கி வச்சவங்க கூட உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. பதவி உயர்வும் ஊதிய உயர்வோ கண்டிப்பாக உண்டு. அதே போல உங்களுடைய மறைந்திருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படும். குல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முன்னேற்றங்கள் நிறையவே உண்டு. குலதெய்வ கோயில் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். குலதெய்வ கோயில அடிக்கடி நீங்க போயிட்டு பொங்கல் வச்சு வழிபாடு செய்றீங்கன்னா உங்களுக்கான நஷ்டங்கள் தவிர்க்கப்படும், பணம்லாம் வரும். என்ன மைனஸ் பாயிண்ட்னா பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள் வரும், புத்திரபாகியம் டிலே ஆகும். திரும்ப மேலும் பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் வழக்குகள்லாம் வரும் இந்த காலகட்டத்தில். அவற்றை வெற்றிகரமா கையாள்வதன் மூலம் இந்த சனி பெயர்ச்சி அடுத்த பயிற்சிக்குள்ள உங்களுக்கு அந்த சொத்து பிரச்சனை இருக்குன்னா அந்த சொத்து கூட கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பிறப்பிடம் விட்டு வேற ஊர்ல போய் வாழக்கூடிய சூழ்நிலைகள் அல்லது வேற இடத்துக்கு போய் வாழக்கூடிய சூழ்நிலை இந்த சனி பெயர்ச்சியால விருச்சக ராசிக்கு ஏற்படும். நீங்க பொறுத்தவரை குலதெய்வ கோயில் வழிபாடு சிறப்பை கொடுக்கும். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு நாலாம் இடத்துல சனி வராரு. அர்த்தாஷ்டம சனியா நாலாம் பாவகத்துக்கு வர்றது வந்து ஒரு நன்மையும் தீமையும் கலந்த பலனை ஏற்படுத்தும். அதாவது விருச்சக ராசி இருந்த அர்த்தாஷ்டம சனியை போல கடுமையாக இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா குருவோட வீட்டுல ராசியாதிபதியாக வரக்கூடிய குருவோட வீட்டுலதான் இந்த சனி இருக்கிறார். அதனால குருவை போலவும் செயல்படுவார். அந்த வகையில வந்து புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இழந்தவர்கள், வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
அதே போல சில பேர் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுத்தும். சொந்தமா தொழில் செய்யலான்ற எண்ணங்களும் வரும். வேலையில ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வரும், அல்லது பொறுப்புகள் வரும், ஒரு இடமாற்றம் ஏற்படும். அது வந்து வேற ஒரு ஊருக்கு போய் நீங்க ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும். உடல்நலத்துல தொந்தரவுகள் வந்து போகும். தாயாரின் உடல்நலத்துல தொந்தரவுகள் வந்து போகும். வீடு, வாகன சம்பந்தமான செலவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இதுதாங்க தனுசு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியால். வாழ்க்கை துணைவரோட உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. மற்றபடி பெரிய அளவுக்கு பாதிப்புன்றது கிடையாது. திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. சிவன் வழிபாடு சிறப்பை கொடுக்கும். திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வர்றது நல்லது. பௌர்ணமி அல்லது அமாவாசை நாட்கள்ல கிரிவலம் போயிட்டு வர்றதுனால இந்த சனியோட பெரிய தொந்தரவுகள் உங்களுக்கு பெருசா பாதிக்காது. அடுத்ததாக magaram rasi. மகரம் ராசியை பொறுத்தவரையிலும் பெரிய ரிலீஃப் என்ன அப்படின்னாக்க, ஏழரை சனி முடியுது. ஏழரை வருஷமா கஷ்டம்தான் மகர ராசிக்கு. குடும்ப வாழ்க்கையில பிரிந்து இருக்கிறது, கணவன் மனைவி பிரிஞ்சு போறது, டிவோர்ஸ் ஆனது சில பேருக்கு, சில பேர் பிரிஞ்சே வாழ்றது, உடல்நல தொந்தரவு அதுக்கு மேல பெரிய அளவுக்கு படுத்தி இருக்கும். திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்துக்கு, உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலை பிரிந்திருக்கிறது, கடன் ஒரு பக்கம், வேலை விஷயமா பிரச்சனைகள், வேலை இழந்துட்டு பல காலமா சும்மா இருக்கிறது போன்றவையெல்லாம் இந்த மகர ராசி கடுமையாகவே பாதிப்பை கொடுத்தது. ஏன்னா சனி தன்னுடைய வீட்லயும் அடுத்த பாத சனியாக இருக்கக்கூடிய காலகட்டமே கடுமையான பாதிப்பை கொடுத்தது. இப்ப வந்து மூன்றாம் பாவகத்துக்கு போறது உங்களுக்கு பாதிப்பை குறைக்கும், பெரிய அளவுக்கு நன்மைகளை தரும். குறிப்பா வந்து உங்களுடைய தைரியம் கூடும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். சகோதரர்களோட ஒற்றுமையோட இருப்பீங்க. மேலும் வந்து உங்களுடைய முயற்சிகள்லாம் வெற்றி ஆகும். வேலை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடோடு பிரிஞ்சு ஆனா டிவோர்ஸ் எல்லாம் போகாம இருக்கிறவங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். சேர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட உண்டு. டிவோர்ஸ் எல்லாம் போனவங்களுக்கு வழக்குகள் முடிந்து மறுமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புதிய உறவுகளும் இந்த காலகட்டத்தில் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். மகரம் ராசியை பொறுத்தவரையிலும் சிவன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பிரதோஷ நாட்கள்ல சிவாலயங்களுக்கு சென்று நீங்க ஒரு அபிஷேக அர்ச்சனை ஒண்ணு பண்ணீங்க. நீங்க வந்து பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு இத்தனை நாளா இருந்து வந்த தடைகள் போராட்டங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். பழனி முருகன் கிட்ட போயிட்டு வேண்டிங்க, இதை நான் செய்யறேன் அப்படின்னு ஒரு நேர்த்தி கடன் வேண்டிக்கிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். kumbam rasi. கும்பம் ராசியை பொறுத்தவரையிலும் ஜென்ம சனி கொடுத்த பாதிப்பு அளவிற்கு பாத சனி கொடுக்காது. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வர்றது வந்து பாத சனி. இந்த பாதசனி காலகட்டத்துல வாக்குவாதங்கள்ல யார்கிட்டையும் ஈடுபடாம இருந்தீங்கன்னாவே பெட்டர். அதே போல பண விஷயத்துல கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணீங்க அல்லது பெரிய திட்டங்களை போட்டு கடன் வாங்காம இருந்தீங்கன்னா உங்களை பெருசா பாதிக்காது. குடும்ப வாழ்க்கையில குடும்ப உறவுகளுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவுகளே கிடையாது. குறிப்பா வாழ்க்கை துணைவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பாதிப்பு என்பதே இல்லாம போகும். புதிய ஆட்கள் வராங்க, புதிய நபர்கள் வராங்க, பழைய பகை, இவங்களோட வாக்குவாதம் செய்யறது, இவங்களோட பழகுறதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது உங்களுக்கு. இந்த மேரேஜ் லைஃப்ல சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுலாம் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல இந்த சனி பகவான் வர்றதுனால பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணையுடன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. அதை பார்த்துக்கிட்டீங்கன்னாவே பெட்டரா இருக்கும். அதே போல இந்த கும்பராசியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க என்ன செய்யலாம் பரிகாரம் அப்படின்னாக்க, நீங்க திருக்கொல்லிக்காடு போயிட்டு வர்றது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். வறியவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், நோயாளிகள் அவர்களுக்கு உதவி செய்யுங்க, தானம் செய்யுங்க. ஆடை தானம் செய்யலாம், உணவு தானம் செய்யலாம், அல்லது செருப்பு கூட வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இதுல வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் நீங்க எந்த அளவுக்கு தானம் செய்றீங்களோ அந்த அளவுக்கு விரயங்கள் குறையும், விரயம் இல்லாம இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரையிலும். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு ஜென்மசனி. ஜென்மசனி பாதிக்குமா அப்படின்னா பாதிக்கவும் செய்யும். ஆனா விரயச்சனி ஏற்படுத்திய பாதிப்பு அளவுக்கு இல்லை. ராகு வேற உங்களுக்கு ஜென்மத்தில இருந்து பாதிப்பு கொடுத்தாரு. சோ ரெண்டு விதமான பாதிப்புகள்ல இருந்து இப்ப விலகிடுறீங்க. இப்ப ஒரு விதமான பாதிப்பு மட்டும்தான், அதாவது ஜென்மத்துல கூடிய சனி மட்டும்தான். அதாவது பிடிவாதம், கோபம், அதே போல டென்ஷன் ஆகிறது, அதெல்லாம் தவிர்த்துட்டீங்கன்னாவே பெரிய அளவுக்கு மன அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. இந்த ஜென்மசனி காலகட்டத்துல முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய்யறது, தான தர்மங்கள் செய்யறது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மற்றவர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், எள்ளு உண்டை தானம் செய்யலாம், எள்ளு உண்டை கொடுக்கலாம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறிப்பா வந்து வறுமையில் இருப்பவர்கள், ஆசிரமங்கள், இவங்க இதுக்கெல்லாம் உணவு நீங்க கொண்டு போய் கொடுக்கலாம். உணவு தானம் செய்யறது நல்லது, அவர்களுக்கு ஆடை தானம் செய்யறது நல்லது. மீனராசியை பொறுத்தவரையிலும் ஜென்ம சனி காலகட்டத்துல உங்களுடைய உடல் நலத்துல கவனம் செலுத்திங்க. வாழ்க்கை துணைவருடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கை வந்து சிறப்பாகவே இருக்கும். பெரிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். இந்த ஜென்மசனி காலகட்டத்துல மன அழுத்தம் வரும். வேலை விஷயத்துல அவசரப்பட்டு பேப்பர் போடாம இருக்கிற வேலையிலேயே கண்டினியூ பண்ணுங்க. கோபதாபங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கும், அதுக்காக பெரிதுபடுத்த வேண்டாம். வேலை வந்து ரொம்ப முக்கியம். சோ அரசு பணியில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட மாட்டீங்க. தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு அவசரப்பட்டு பேப்பர் போடுறதை தவிர்த்துருங்க. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களை பொறுத்தவரையிலும் அதாவது அகலக்கால் வைக்காம பெரிய கடன் படாம இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும். அதே போல நீங்க திருக்கொல்லிக்காடு போயிட்டு வர்றது நன்மை. இந்த பொங்கு சனியாக இருக்கிறவங்களுக்கு எல்லாம் முன்னேற்றம் உண்டு, பெருசா பாதிக்கப்பட மாட்டீங்க. அதுல வந்து முதல் சுற்று சனியில் இருப்பவர்களுக்கு உடல் நலத்துல கொஞ்சம் தொந்தரவுகள்லாம் வரும். அதே போல கடைசி சுற்று சனி போகக்கூடியவர்களுக்கு ஒரு அறுபது வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அவங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். உடல் நலத்துல மட்டும் கவனம் செலுத்திக்கணும். கொஞ்சம் தான தர்மம் பண்ணிட்டீங்கன்னாக்க இந்த அசுப விரயங்கள்லாம் குறைஞ்சிரும். இந்த சனி பெயர்ச்சியால யோகம் அப்படின்னு சொன்னாக்க முதல் தரமான யோகம்ன்றது பாத்தீங்கன்னாக்க ரிஷப ராசிக்கு, அடுத்ததாக துலாம் ராசிக்கு, அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னாக்க மகரம் ராசிக்கு. இந்த மூன்று ராசிகளுக்குமே இந்த சனி பெயர்ச்சியால நன்மைதானே தவிர பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. மற்றபடி மற்ற ராசிகளுக்கு இப்போ தனுசு ராசிக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன் தான். அதே போலதான் மிதுனம் ராசிக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்கள், கன்னி ராசிக்குமே நன்மையும் தீமையும் கலந்த பலன் தான். இதுல பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது மீன ராசி, கும்பராசி, சிம்ம ராசி இவர்களுக்கு தான் கடுமையா கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ராசிகள்.
ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.